அண்மையில் இடம்பெற்ற இரண்டு சம்பவங்களின் காட்சிகளை இங்கு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்க விரும்புகின்றோம். முதலாவது, உலகம் முழுவதிலும் நடைபெற்ற மாவீரர் தின நிகழ்வுகளில் தமிழ் மக்கள் பெருவெள்ளமாக திரண்டு வந்து தமக்காக தம்மை அர்ப்பணித்த மானமா வீரர்களை பூஜித்த அந்த மேல் சிலிர்க்கின்ற காட்சி. அப்படியே திரும்பி மற்றைய காட்சியை பார்த்தால் அங்கே அண்மையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் போராளிகளை அதே தமிழ் மக்கள் மிக மோசமாக தோற்கடித்த காட்சி. இரண்டு காட்சிகளுமே எதிர்மறையான காட்சிகள். ஒவ்வொன்றும் வெவ்வேறு செய்திகளை சொல்லுகின்ற காட்சிகள். அதேவேளை பார்ப்பவர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற காட்சிகள். அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து தமிழ் கட்சிகளிலும் முன்னாள் போராளிகள் போட்டியிட்டிருந்தார்கள். அந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக அவர்கள் கடுமையான முறையில் பரப்புரைகளையும் செய்திருந்தார்கள். ஆனால் எந்த ஒரு முன்னாள் போராளியையுமே தமிழ் மக்கள் வெல்ல வைத்து நாடாளுமன்றம் அனுப்பி வைத்ததாக தெரியவில்லை. ஒரு பக்கம் சிங்கள இனத்துக்காக ஆயுதமேந்தி போராடிய ஜேவிபி என்கின்ற தரப்பை சிங்கள மக்கள் பெருவெற்றி அடையச் செய்து நாடாளுமன்றம் அனுப்பி வைத்த காட்சியை பார்க்கின்ற அதேவேளை, மறுபக்கம் தமிழ் மக்களின் விடுதலைக்காக போராடி தமது கல்வியை, அவயவங்களை, ஏன் தமது முழு வாழ்க்கையையுமே தொலைத்துவிட்டு நிற்கின்ற முன்னாள் போராளிகளை தமிழ் இனம் புறம் தள்ளி வைக்கின்ற காட்சியையும் கொஞ்சம் கிட்டத்தில் காண முடிகின்றது. ஏன் ஏன் முன்னாள் போராளிகளை இந்த பொது தேர்தலில் தோற்கடித்திருந்தார்கள் தமிழ் மக்கள்? ஏன் ஒரு முன்னாள் போராளி கூட இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை? இத்தனைக்கும் மாவீரர்களின் குடும்பங்கள் ஒன்று திரண்டு ஆதரித்திருந்தாலே போட்டியிட்ட அத்தனை முன்னாள் போராளிகளையுமே வெல்ல வைத்திருக்க முடியும். ஆனால் மாவீரர் குடும்பங்களும் முன்னாள் போராளிகளின் குடும்பங்களும் கூட தேர்தலில் போட்டியிட்ட முன்னாள் போராளிகளை ஆதரிக்காததற்கு காரணம் என்ன? இந்த சுய விமர்சனத்தை தான் காலத்தின் தேவை கருதி என்று மேற்கொள்ளுகின்றது இந்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சி. எம்மை பொறுத்தவரையில் மாவீரருக்கும் முன்னாள் போராளிகள் என்று கூறப்படுகின்றவர்களுக்கும் இடையில் வெறும் ஒரு அங்குலம் அல்லது ஒரு நொடி மாத்திரம்தான் வித்தியாசம்.
போராடிக் கொண்டிருந்த அந்த இளைஞர்கள் மீது சீறி பாய்ந்து வந்த எதிரியின் துப்பாக்கி குண்டுகள் ஒற்று அங்குலம் விலகி அவர்களை கடந்து சென்றிருக்காவிட்டால் இன்று இவர்களையும் நாங்கள் மாவீரர்கள் என்றுதான் கொண்டாடியிருப்போம். முள்ளிவாய்க்காலில் சகட்டுமேனிக்கு குண்டுகள் விழுந்து வெடித்துக் கொண்டிருக்கின்ற போது ஒரு நொடியில் அவர்கள் தங்கியிருந்த பங்கர்களை விட்டு வெளியேறியிருக்காது விட்டால் இவர்களும் இன்று மாவீரர்கள் என்று போற்றப்பட்டிருப்பார்கள். ஆக தமிழ் மக்களால் போற்றப்படுகின்ற மாவீரர்கள் போலவே தமிழ் மக்களுக்காக தம்மை அர்ப்பணித்தவர்கள்தான் இன்றைக்கு முன்னாள் போராளிகள் என்று கூறப்படுகின்றவர்கள். தமது உயிர்களை அவர்கள் இழக்கவில்லையே தவிர தமிழ் மக்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக தமது உயிர்களை தவிர மிகுதி அனைத்தையுமே அர்ப்பணித்தவர்கள். கழுத்தில் சயனைட்டை கட்டிக்கொண்டு தமது உயிர்களை துச்சமென மதித்து நடமாடித்திருந்தவர்கள். நெருப்பாறுகளில் பல தடவைகள் நீந்தி கடந்தவர்கள். எனவே ஒரு இனத்திற்காக தம்மை அர்ப்பணிக்க முன்வந்த இந்த முன்னாள் போராளிகளை அந்த இனம் ஏன் ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றது என்கின்ற கேள்விக்கான பதிலை ஒரு இனமாக நாம் நிச்சயம் தேடியாக வேண்டும். முதலாவதாக, முன்னாள் போராளிகளை ஒரு அவமான சின்னமாக நடமாட விட வேண்டும் என்று அந்த காலத்தில் எதிரி போட்ட திட்டத்தை இந்த இடத்தில் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன். குறிப்பாக முன்னாள் போராளிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்க முன்வந்த நிறுவனங்களுக்கும் நபர்களுக்கும் பல்வேறு இராணுவ நெருக்கடிகளை வழங்கி விசாரணை என்கின்ற பெயரில் அவர்களுக்கு தொல்லைகள் பல கொடுத்து கோவில்களின் முன்னால் சில முன்னாள் போராளிகளை பிச்சை எடுக்கும்படியாக நிர்பந்தித்து முன்னாள் போராளிகளை தீண்டத்தகாதவர்களாக அவமானத்தின் அடையாளமாக அவர்களை நடமாட வைப்பதை ஒரு வகை தந்துரோபாயமாகவே நடைமுறைப்படுத்தி அதில் ஓரளவு வெற்றியையும் கண்டிருந்தது ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகாரம். ஒருவன் தமிழ் இனத்திற்காக தன்னை அர்ப்பணித்தால் அவனின் நிலை எப்படித்தான் இருக்கும் என்ற எண்ணப்பாட்டை தமிழ் மக்களின் அடுத்த தலைமுறையின் மனங்களில் விதைத்து இனத்திற்காக அர்ப்பணிக்க தயங்குகின்ற ஒரு சமூக கூட்டத்தை உருவாக்குகின்ற ஒரு வகையிலான உளவியல் யுத்தம் அது. எதிரியின் திட்டமிட்ட அந்த யுத்தத்திற்கு ஒரு தொகுதி தமிழ் மக்களும் பலியானார்கள், சில முன்னாள் போராளிகளும் பலியானார்கள். எதிரியின் சதி என்று அதனை உணராமல் தாம் எந்த மக்களுக்காக போராடினோமோ அந்த மக்களே எங்களை ஒதுக்கி ஓரம் கட்டுகின்றார்களே என்கின்ற கோபம் காரணமாக எதிரி முகாமுக்கே சென்று சரணடைந்து எதிரியுடன் சேர்ந்து தமிழ் மக்களை பழிவாங்கிய ஒரு சில முன்னாள் போராளிகளும் இருக்கின்றார்கள். விரக்தி காரணமாகவும் நிர்பந்தம் காரணமாகவும் சுய விருப்பத்தின் பேரிலும் எதிரியுடன் சேர்ந்து நின்று சில முன்னாள் போராளிகள் தமிழ் மக்களை துன்புறுத்திய சம்பவங்களும் தமிழ் மக்களை முன்னாள் போராளிகளிடம் இருந்து கொஞ்சம் அந்நியப்பட வைத்திருக்கின்றது என்று கூறுகின்றார்கள் யாழ்குடாவில் வசிக்கின்ற சில சமூக செயற்பாட்டாளர்கள்.
அடுத்ததாக முன்னாள் போராளிகள் துரோகிகள் என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற சந்தர்ப்பம். பல முன்னாள் போராளிகளை துரோகிகள் என்று குற்றம் சுமத்துகின்ற காரியம் நிலத்திலும் புலத்திலும் தங்கு தடையின்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் தெளிவாக பார்த்தால் இந்த குற்றச்சாட்டை தமிழ் மக்கள் யாருமே முன்னாள் போராளிகள் மீது முன்வைப்பது இல்லை. முன்னாள் போராளிகள்தான் மாறி மாறி ஒருவர் மீது மற்றொருவர் இதுபோன்ற துரோகப்பட்டங்களை வழங்கிக் கொண்டு திரிகின்றார்கள். புலம்பெயர் நாடுகளில் மக்களுக்காக செயற்படுகின்ற அத்தனை பேர்களும் துரோகிகளாகவே அடையாளப்படுத்தப்படுகின்றார்கள் சக போராளிகளால். தலைவர் உயிரோடு இருக்கின்றார் என்று சொல்கின்றவர்களையும் இங்கு துரோகிகள் என்றுதான் கூறுகின்றார்கள். தலைவர் உயிரோடு இல்லை என்று கூறுகின்றவர்களையும் துரோகிகள் என்றுதான் கூறுகின்றார்கள். புலம்பெயர் நாடுகளில் மக்கள் செயற்பாடுகளுக்கென்று யாராவது முன்னாள் போராளி முன்னே வந்தால் போதும், உடனடியாகவே அந்த நபரின் புகைப்படத்தை சமூக வலைத்தளங்களில் பகிரங்கப்படுத்தி அவரது மனைவி பிள்ளைகளது படங்களை எல்லாம் அசிங்கமாக பிரசுரித்து துரோகச் சான்றிதழை வழங்கி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அந்த முன்னாள் போராளியை கேவலப்படுத்தி விடுவார்கள். இப்படியான வேலையை எதிரிகள் செய்வது இல்லை, சில முன்னாள் போராளிகள் தான் செய்கின்றார்கள். ஒரு காலத்தில் தமிழ் மக்களின் ஆதர்ஷ புருஷர்களாக, கதாநாயகர்களாக அந்த மக்களின் கண்முன்னால் நடமாடித்திருந்த போராளிகள் இன்று ஒருவரை மாற்றி ஒருவர் அசிங்கப்படுத்திக் கொண்டு மக்களிடம் இருந்து அந்நியப்பட்டு நிற்கின்ற காட்சி உண்மையிலேயே மனதை குத்தி கிழிக்கின்றது. இதுபோன்ற ஒரு சிலரது செயல்கள் காரணமாக முன்னாள் போராளிகள் மீது மக்களுக்கு இருந்த நன்மதிப்பு குறைந்து வருகின்றது கூட முன்னாள் போராளிகளை இந்த தேர்தலில் தமிழ் மக்கள் அங்கீகரிக்காததற்கு ஒரு காரணம் என்று கூறலாம். இந்த இடத்தில் தமிழ் மக்களுக்கும் முன்னாள் போராளிகளுக்கும் உரிய ஒரு உதாரணத்தை சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன். ஸ்ரீலங்காவின் அரச பயங்கரவாதத்திற்கு தமிழ் இளைஞர்கள் மாத்திரம் பலியாகவில்லை. தமிழ் இளைஞர்களைப் போலவே சிங்கள இளைஞர்களும் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலும் சிங்கள மக்களின் விடுதலைக்காக வென்று ஆயுதம் ஏந்தி போராடிய சுமார் எழுபதனாயிரம் ஜேவிபி சிங்கள இளைஞர்கள் ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதத்திற்கு கொடூரமான முறையில் பலியான வரலாறு இலங்கையின் சரித்திரத்தில் பதியப்பட்டுள்ளது. தமிழ் இளைஞர்களைப் போலவே ஜேவிபி சிங்கள இளைஞர்களையும் கொடூரமாக படுகொலை செய்து வீதிகளில் காட்சி பொருளாக்கியிருந்தது ஸ்ரீலங்கா ராணுவம். தமிழ் இளைஞர்களைப் போலவே சிங்கள இளைஞர்களது கண்களும் தோண்டப்பட்டன. தமிழ் இளைஞர்களைப் போலவே சிங்கள இளைஞர்களும் வீதிகளில் போட்டு எரிக்கப்பட்டார்கள். தமிழ் இளைஞர்களைப் போலவே சிங்கள இளைஞர்களும் வெள்ளைவான்களில் கடத்தப்பட்டார்கள்.
புல்கொடை பாவியில் சிங்கள இளைஞர்களின் சடலங்களும் மிதக்கவிடப்பட்டன. போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ் பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டது போல சிங்கள பெண்களும் கொல்லப்பட்டார்கள். கதிர்காமத்தைச் சேர்ந்த பிரேமாவதி மன்னம்பெரி என்கின்ற ஒரு சிங்கள இளம்பெண் அந்த பிரதேசத்தில் அழகுராணி பட்டம் பெற்ற அழகி. ஜேவிபி அமைப்புடன் தொடர்பு பட்டார் என்கின்ற குற்றச்சாட்டில் அந்த பெண் ஸ்ரீலங்கா படைகளால் பாலியல் ரீதியாக சொல்ல முடியாத அளவுக்கு துன்புறுத்தப்பட்டு நிர்வாணமாக வீதி வீதியாக அடித்து இழுத்து ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு இறுதியில் குணசிறி ஹோட்டல் என்கின்ற உணவு விடுதியின் முன்பாக பொதுமக்கள் முன்னிலையில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதுபோன்ற ஆயிரம் கதைகள் இருக்கின்றன ஜேவிபியினருக்கு. ஸ்ரீலங்காவின் அரச பயங்கரவாதத்தால் இரக்கமே இல்லாமல் படுகொலை செய்யப்பட்ட, சிறைகளில் அடைக்கப்பட்ட, ஓட ஓட விரட்டப்பட்ட, அவமானப்படுத்தப்பட்ட அந்த ஜேவிபி தான் இன்று மக்களை திரட்டி ஸ்ரீலங்காவின் ஆட்சியை பிடித்திருக்கின்றது. வெறுமனே ஊழல்வாதிகளை துரத்தி அடிப்பதற்காகத்தான் சிங்கள மக்கள் ஜேவிபியை வெல்ல வைத்திருக்கின்றார்கள் என்று கூறிவிட்டு நாம் கடந்து சென்றுவிட முடியாது. இலங்கையில் ஜேவிபி பெற்றுள்ள இந்த மகத்தான வெற்றியின் பின்னால் அவர்களது மிகப்பெரிய திட்டமிடல் இருக்கின்றது. கடுமையான உழைப்பு இருந்திருக்கின்றது. நேர்த்தியான வலையமைப்பு அவர்கள் மத்தியில் இருந்திருக்கின்றது. இன்று அவர்கள் பெற்றுள்ள வெற்றிக்கான வித்தை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளிலேயே போட ஆரம்பித்திருந்தார்கள். கிராமம் கிராமமாக சிறிய சிறிய அமைப்புகளை உருவாக்கி கடுமையாக செயற்பட்டார்கள். கிராமங்களில் சாதாரண மக்களின் மரண வீடுகளை அந்த அமைப்புகள் தான் நடாத்தினார்கள். மக்களுக்காக அவர்கள் போராடினார்கள். சிங்கள கிராமங்களில் ஒருவர் இறந்தால் அவரது மரணச் சான்றிதழ் பெறுவது முதல் படிவங்கள் நிரப்பி அவருக்கான உதவித்தொகைகளை பெற்றுக் கொடுப்பது வரை சிங்கள மக்களின் அத்தனை துன்பங்களிலும் ஜேவிபியின் பிரதிநிதிகள் துணை நின்றார்கள். தொழிற்சாலைகளாகட்டும், கல்வி நிறுவனங்களாகட்டும், அரசு அலுவலகங்களாகட்டும், எங்கே மக்கள் ஒடுக்கப்பட்டாலும் அந்த மக்களுக்காக நின்று துணிந்த அவர்களுடைய அர்ப்பணிப்புகளுக்கு மக்கள் வழங்கிய மறுமொழிதான் ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் இந்த வெற்றி. நாட்டில் இன்று ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காற்சட்டையை மடித்து விட்டுக் கொண்டு அமைச்சர்கள் முதற்கொண்டு களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக நின்று கொண்டிருக்கின்றார்கள் ஜேவிபி இளைஞர்கள். உலக நாடுகளிடம் நிவாரணம் கேட்டு அவர்கள் கையேந்தி நிற்கவில்லை. புலம்பெயர் மக்கள் பணம் அனுப்பும் வரை அவர்கள் காத்திருக்கவில்லை. அவர் வரவில்லை, இவர் வரவில்லை என்று சமூக வலைத்தளங்களில் சண்டை பிடிக்கவில்லை. மக்களுடன் நிற்கின்றார்கள், மக்களுக்காக நிற்கின்றார்கள், மக்களாக நிற்கின்றார்கள்.
முன்னாள் போராளிகள் தவறவிடுகின்ற இடம் இதுதான். முள்ளிவாய்க்காலுக்கு பின்னான கடந்த பதினைந்து வருட காலப்பகுதியில் நீங்கள் மக்களோடு நின்றிருந்தால் இன்று அந்த மக்கள் உங்களுக்காக நின்றிருப்பார்கள். உங்களை நிச்சயம் வெல்ல வைத்திருப்பார்கள். தங்களது தலைவர்களாக உங்களை நாடாளுமன்றம் அனுப்பி வைத்திருப்பார்கள். கிராம மட்டத்தில் அரசியல் கட்டமைப்புகளை உருவாக்குகின்ற அந்த முறைமைகளை நீங்கள் தான் தமிழ் மக்களுக்கு அறிமுகப்படுத்தி இருந்தீர்கள். இரண்டு குடும்பங்கள் மாத்திரம் இருக்கின்ற ஒரு குக்கிராமத்தில் கூட ஒரு அரசியல் கட்டமைப்பை அமைத்து தமிழ் மக்களை நீங்கள் தான் அரசியல் மயப்படுத்தி இருந்தீர்கள் ஒரு காலத்தில். ஆனால் இன்று கிராம மட்ட அரசியல் செயற்பாடு பற்றி கூறுவதற்கு ஜிவிபியை தான் உதாரணம் காண்பிக்க வேண்டிய நிலைக்கு நாங்கள் வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். உங்களின் ஒரு சகோதரராக முன்னாள் போராளிகளுக்கு ஒரே ஒரு விடயத்தை மாத்திரம் கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். உங்களைப் போல கட்டுப்பாடான சமூக கூட்டம் இலங்கையில் மாத்திரமல்ல, இந்த பூமியிலேயே யாரும் இல்லை. உங்களைப் போல தனது இனத்தை நேசித்தவர்களும் இந்த உலகத்தில் வேறு யாருமே இருக்க முடியாது. மேலே இருந்து கட்டளை வரும் என்று காத்திருக்க இது போர்க்களம் அல்ல, இது அரசியல் களம், ஜனநாயகத்தின் களம், மக்களின் களம். இங்கு நீங்கள் தான் தலைவர்கள், நீங்கள் தான் தளபதிகள், நீங்கள் தான் அரசியல் ஆலோசகர்கள், நீங்கள் தான் போராளிகள், நீங்கள் தான் மக்கள். உங்களை தமது கனவுகளாலும் இரத்தத்தினாலும் ஊட்டி ஊட்டி வளர்த்த தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்ட வேண்டுமானால் நீங்கள் தான் அதற்கு தகுதியானவர்கள். நீங்கள் தான் தலைவரால் தகுதிப்படுத்தப்பட்டவர்கள். புகைப்பிடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, பெண் பிடிக்கக்கூடாது, ஒழுக்கமாக இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும், கட்டுப்பாடாக இருக்க வேண்டும் என்று தலைவரால் கூறி கூறி வளர்க்கப்பட்டவர்கள் நீங்கள்தான். சாதி பார்க்கக்கூடாது, வர்க்கம் பார்க்கக்கூடாது, ஆண் பெண் என்ற பேதம் பார்க்கக்கூடாது என்று பகுத்தறிவு சித்தாந்தங்களால் உரமூட்டி வளர்க்கப்பட்டவர்கள் நீங்கள். தமது மக்களை நேசிப்பது என்றால் என்ன என்பதையும், அந்த மக்களுக்காக அர்ப்பணிப்பது என்றால் என்ன என்பதையும் அந்த தானைத்தரவனின் அருகில் இருந்து நேரில் பார்த்து வளர்ந்தவர்கள்தான் நீங்கள். எனவே தமிழ் மக்களை அரசியல் ரீதியாக தலைமை தாங்குகின்ற மிக முக்கிய பொறுப்பு உங்களுக்குத்தான் இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கான அரசியலில் துணிந்து இறங்குங்கள். அடுத்த தேர்தலில் நீங்கள் போட்டியிட விரும்பினால் அதற்கான பணிகளை இன்றைய தினமே ஆரம்பிக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியை கேட்ட அடுத்த கணமே நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும்.
மக்களோடு மக்களாக நில்லுங்கள். மக்களின் பிரச்சனைகளில் அவர்களுக்காக நின்று குரல் கொடுங்கள். தமிழ் மக்களின் நல்லது கெட்டது அனைத்திலும் உங்கள் பிரசன்னம் இருக்க வேண்டும். உங்களுக்கு அந்த தலைவன் ஊட்டி வளர்த்த அந்த கண்ணியத்தையும் ஒழுக்கத்தையும் ஊர்மத்தையும் எமது அடுத்த தலைமுறைக்கும் கற்றுக் கொடுங்கள். உங்களைப் போலவே ஒரு காலத்தில் ஆயுதமேந்தி போராடிய ஜேவிபியினால் அந்த ஆயுதங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அரசியலில் ஒரு புரட்சியை செய்து காண்பித்து அந்த புரட்சியின் ஊடாக ஒரு நாட்டையே பிடிக்க முடிகின்றது என்றால், ஜேவிபியை விட பல மடங்கு சிறந்த நெறிகள் பலவற்றைக் கொண்ட உங்களால் ஏன் தமிழ் மக்களின் மனங்களில் இடம் பிடிக்க முடியாது? அரசியல் களத்தில் தங்களை தலைமை தாங்கி நடாத்த நல்ல தலைவர்களுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றது தமிழ் இனம் என்பதை மாத்திரம் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள்.